கனடாவின் நயாகரா சுழலில் சிக்கி மாயமான இந்திய இளைஞர் தொடர்பில் நண்பர்களும் உறவினர்களும் முன்வைத்த கோரிக்கையை போலீசார் நிராகரித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. நயாகரா நதியில் சுழலில் சிக்கி மாயமான 25 வயது சுபன் மன்சந்தா இறந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த சம்பவத்தில் போலீசார் தீவிர தேடுதலில் நடவடிக்கை எடுத்தும் ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. இந்த நிலையில் நண்பர்கள் மற்றும் உறவினரின் கோரிக்கையை நிராகரித்து தேடுதல் நடவடிக்கை கைவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. 3 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்தியாவிலிருந்து கனடா வந்த இவர் ஒஷாவில் உள்ள டர்ஹாம் கல்லூரியில் இணைந்து பட்டம் பெற்றுள்ளார். த்ரோல்டு பகுதியில் வசித்து வந்த இவர் கடந்த 6 மாதங்களாக செயின்ட் சென்ட்லஸ் என்ற மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றியும் வந்துள்ளார். இயற்கை விரும்பியான இவர் ஜூன் 15ஆம் தேதி நண்பர்களுடன் நயாகரா பகுதிக்கு சென்றுள்ளார். ஆனால் பாறை ஒன்றில் இருந்து கால் தவறி கீழே விழுந்து சுழலில் சிக்கி மாயமாகியுள்ளார். இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த நயாகரா பிராந்திய காவல்துறை, நயாகரா நீர்வீழ்ச்சி தீயணைப்புத்துறை மற்றும் கனடிய கடலோர காவல்படை ஆகியோர் இணைந்து தேடினர். ஆனால் பலனில்லை. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சமூக ஊடகம் வாயிலாக விழிப்புணர்வை ஏற்படுத்தியதுடன் தொடர்ந்து தேடவும் போலீசாரை ஊக்குவித்துள்ளனர். ஆனால் தேடுதல் நடவடிக்கையை கைவிட்ட போலீசார் இவர் இறந்திருக்கலாம் என்றும் கண்காணிப்பு தொடரும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.